2025ஆம் ஆண்டில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் போதும். உங்கள் கண்ணீருக்கு பதில் சொல்ல 2026ஆம் ஆண்டு இதோ பிறந்துவிட்டது. 2026 உங்கள் வெற்றியின் ஆண்டாக அமையப்போகிறது. ஆண்டவரே, இந்த புதிய 2026ஆம் ஆண்டிற்காக உமக்கு நன்றி. இதோ, நான் புதிய காரியத்தைச் செய்கிறேன் என்று சொன்ன வாக்குறுதியோடு உம்மிடம் வருகிறேன். கடந்த ஆண்டின் தோல்விகள், கண்ணீர் மற்றும் ஏமாற்றங்களை உமது பாதத்தில் விட்டுவிடுகிறேன். இன்று முதல் என் வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வையும். ஆண்டவரே, என் வாழ்க்கையின் எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த ஆண்டில் ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நம்புகிறேன். இதுவரை என்னை முடக்கி போட்ட தடைகள் அனைத்தும் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். என்னால் முடியாது என்று நான் நினைத்த காரியங்களை உம்மால் முடியும் என்று நான் அறிக்கை செய்கிறேன். திறக்கப்படாத கதவுகள் அனைத்தும் இந்த 2026ஆம் ஆண்டில் எனக்காக திறக்கப்படப் போகிறது. வறுமையையும் கடன் சுமைகளையும் வேரோடு பிடுங்கி எறியும் ஆண்டாக இது இருக்கட்டும். என் உழைப்பை ஆசீர்வதியும், வருமானத்தின் வழிகளை பெருகச் செய்யும். கடன் வாங்கும் நிலை மாறி பிறருக்கு கொடுத்து உதவும் செழிப்பை எனக்கு தாரும். இந்த ஆண்டு முழுவதும் என் வீட்டில் குறையில்லாத நிறைவான வாழ்வு நிலைக்கச் செய்யும். நீண்ட நாட்களாக என் உடலை வாட்டும் நோய்களிலிருந்து எனக்கு பூரண விடுதலை தாரும். என் கால்களுக்கும் கைகளுக்கும் புது பெலனை தந்து என்னை உற்சாகமாய் நடக்கச் செய்யும். மருத்துவச் செலவுகள் இல்லாத ஆரோக்கியமான ஆண்டாக 2026 எனக்கு அமையட்டும். உமது கிருபையினால் நான் புது மனிதனாக எழுந்து பிரகாசிக்க அருள் புரியும். எங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை உமது கரங்களில் தருகிறோம். அவர்களின் மனதில் இருக்கும் பயம் மற்றும் பதட்டத்தை நீக்கி ஞானத்தை தாரும். கல்வியிலும் வேலையிலும் அவர்கள் சிறந்து விளங்க உமது ஆசீர்வாதம் இருக்கட்டும். தீய வழிகளில் அவர்கள் செல்லாதபடி அவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இரும். எங்கள் குடும்பத்தில் என்றும் அன்பும் ஒற்றுமையும் நிலைக்கச் செய்யும். உறவுகளுக்குள் இருக்கும் கசப்புகள் நீங்கி மன்னிக்கும் மனதை எங்களுக்கு தாரும். வீட்டில் இருக்கும் சண்டை சச்சரவுகள் மறைந்து தெய்வீக அமைதி நிலவட்டும். எங்கள் வீடு இறைவனின் ஆலயமாகவும் மகிழ்ச்சியின் கூடாரமாகவும் திகழச் செய்யும். 2026ஆம் ஆண்டு எங்களுக்கு ஒரு வெற்றியின் ஆண்டாக அமையப்போகிறது என்று நம்புகிறோம்.
எங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன்பாக நீர் எங்களை உயர்த்தி வைப்பீர். எதிர்ப்புகளையும் தடைகளையும் தாண்டி நாங்கள் வெற்றி பெற உமது கரம் எங்களை தாங்கட்டும். நீர் காட்டும் பாதையில் இறுதிவரை விசுவாசத்தோடு நடக்க அருள் புரியும். எங்களை முழுமையாக உமது பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். நீர் எங்கள் வாழ்வின் எஜமானனாக இருந்து எங்களை ஆசீர்வதியும். இன்று முதல் அற்புதம் தொடங்கிவிட்டது என்று விசுவாசித்து உமக்கு நன்றி சொல்கிறோம். உமது பாதுகாப்பு வேலி எங்களை எப்போதும் சூழ்ந்திருக்கட்டும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.